என் தலைவர் சின்னையா டாக்டர் பெய்யா இருக்கிற வரைக்கும் கவலைப்பட வேண்டாம். அவருக்காகவா சொத்து கேட்கிறாரு? அவருக்கு அவர் பிள்ளைகளுக்கு உங்கள் பேரன் பேத்தி பேத்தி அனைவருக்கும் கவர்மெண்டிலே டூட்டி கிடைக்க வேண்டும் என்று இன்ன வரைக்கும் அல்லும் பகலும் அறாத பாடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு தலைவன் மருத்துவர் டாக்டர் ஐயா. இதை ஏன் நிற்க மாட்டீங்க? இன்னைக்கு இந்த கூட்டத்திற்கு வந்து இன உணர்வு, இனவர் சமுதாயம், டாக்டர் ஐயா பல்லாண்டு வாழ்க, முன்னூறு வயசு வரைக்கும் என் தெய்வம் இருக்கணும். நமக்கென்று நாடு கிடையாது, நமக்குன்னு கேட்கக்கூடிய சட்டமன்றத்தில் கிடையாது. ஜெயலலிதா ஃபீல்டில் அடிச்சாங்க கொண்டாங்க, இருபத்தொரு மணி நேரத்தில் கேட்கலன்னா ஐயாவை அடிச்சுட்டாங்க ஒரு டிஎஸ்பி. அப்பயும் அந்த போராட்ட ஆரம்பித்தோம். என் பாசமிக்க என் போர்படை தலைவர் டாக்டர் ஐயா. டாக்டர் ஐயா என்றால் என்ன? மருத்துவர் ஐயா. அதை தமிழில் சொல்லுங்கன்னு சொல்லி மருத்துவர். இதை ஏன் நான் உணர்ச்சி வசப்படுகின்றால், யாரோ பொது கூட்டம் போடுறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி. இன்றைக்கு பாட்டாளி மக்கள் அன்னைக்கு அதுக்கப்புறம் காமராஜர் வர்றார், அண்ணாதுரை வர்றார், கலைஞர் வர்றார், ஸ்டாலின் வர்றான்னு அதை மாற்றி டாக்டர் சின்னையா பெரியய்யா வர்றாருன்னு நம்ம சமுதாயத்தினுடைய மாமன்னன் டாக்டர் சின்னையா டாக்டர் பெரியய்யா ஐயா ஏற்கானிலேருந்து வந்தாரு. ஒரு பொன்னாடியை போய் அன்னைக்கு டைம் இல்லை என்று சொல்லி அந்த பொன்னாடியை திருப்பி இன்ன வரைக்கும் விற்கிறேன். இன்னைக்கு நம்ம சமுதாயத்தை பாடுபட்டு கொண்டிருந்த நாமக்குள்ள வேற்றுமையை மறந்து ஒற்றுமையாக செயல்பட்டு அந்த மகாபலிபுரத்தில் லட்சக்கணக்கான மக்களை நீங்க சந்திக்கின்ற வேண்டும். அந்த மாநாட்டை பார்த்துதான் ஆளுங்கட்சியினர் திகைவு அடைய வேண்டும். இன்றைக்கு டேட்டை அறிவிப்பார், அங்க சாராயம் வாங்கி தரேன், இங்க புளி சோறு கிண்டி தரேன், அந்த வேலை எடுத்து கூட்டம் கூட்டிய தலைவன் நம்ம தலைவன் இல்லை. டேட்டை அறிவிப்பால் லட்சக்கணக்கான சந்தை மக்களை சந்திக்கின்ற மாமன்னன் டாக்டர் சின்னையா டாக்டர் பெரியய்யா நம்ம மாவீரன் ஜே குரு அவர்கள். இன்றைக்கு மகாபலிபுரத்தில் மாநாடு யாருமே நடத்த முடியுமா? நம்ம மாநாட்டை பார்த்து தான் எல்லாருமே காப்பி அடித்தவர்கள். என்ன அலங்காரம், என்ன டிபார்ட்மெண்ட்டு, பூம்புகார் மாநாட்டிலேயே லட்சக்கணக்கான மக்கள். சில பேர் உனக்கு பாட்டாளி மக்கள் கட்சி என்ன செய்யுது? ஆமா, எங்க ஐயா எனக்கு சோறு போடுறாரு, சாம்பார் ஊத்துறாரு. தன்னுடைய உணர்வு இருக்க வேண்டும். தன்னுடைய உணர்வு இருந்தால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பா படையாச்சி கட்சின்னு சொல்றாங்க, அதை பார்த்தாலே மக்கள் கட்சி என்று சொல்ல வைத்து ஒரு மாபெரும் தலைவன் டாக்டர் ஐயா. இன்னைக்கு ஆந்திராவில் சென்னாரெட்டிங்கிறான், அது ஒரு இனத்தை குறிக்கலையா? கேரளாவில் பிரமானந்த ரெட்டிங்கிறான், அது ஒரு இனத்தை குறிக்கலையா? நம்ம மட்டும் ஏதாச்சும் சொன்னோம்னா கசக்குது புளிக்குது தூக்கி எறியலாம்.
கருப்பையா மூப்பன் அவர்கள் ஒரு நல்ல போராட்டம்னு சொன்னார். மூ ஐயாவை என்ன வன்னியர்னா என்ன, உனக்கு மூப்பனாருங்கிற பட்டம் எப்படி வந்தது சொல்லு. உன் பேரு கருப்பையா, அப்புறம் என்ன மூப்பனாரு? ஐயா தான் ஜாதியை பிரிக்கிறாங்களா? ஆனால் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நசுக்கப்பட்டவன் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு கேட்டவன் மருத்துவர் ஐயா என்பதை எண்ணிப்பார்கள். யாராச்சும் மேடையில பேசுறாங்களா? இன்னைக்கு பேப்பர்ல நம்மளை பத்தி எழுதுறாங்களா? எழுத மாட்டாங்க. இந்த மாநாட்டை பொறுத்தவரை ஏதாச்சும் சின்ன ஆக்சிடென்ட் அவன் வந்துருப்பான், பாட்டாளி மக்கள் கட்சி தண்ணியை குடிச்சிட்டு வருதுன்னு தேனில் விட்டு அடிச்சுட்டுமா. ஏன்னா நம்ம பெருமையை கெடுக்கிறத நிருபர். ஏன்னா நம்ம வளர விடக்கூடாது, இந்த சமுதாயம் ஆட்சி ஆளக்கூடாது. இன்றைக்கு மத்தியத்தில் ஒரு சுகாதார அமைச்சராக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓடுதுன்னு சொல்லி கஷ்டப்பட்டு செயல்பட வேண்டும். அனைத்து பெரும் தலைவர்களுக்கெல்லாம் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்க டாக்டர் ஐயா, வாழ்க சின்னையா, எனது தெய்வ மாவீரன் குரு என்று சொல்லி பிரசங்கம் முடிக்கிறேன். வணக்கம்.